ஓம் சாந்தி. இன்றைக்கு நாம் பிரகாஷ்மணி தாதிஜி அவர்களுடைய வகுப்பை கேட்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் மரியாதா புருஷோத்தமனர்களாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு நாம் கவனம் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள். நாம் அனைவருமே ஒரு குழுவில் தான் வாழ்கின்றோம். ஒற்றுமையோடு வாழ வேண்டும், ஒரு வழியில் வாழ வேண்டும். ஒற்றுமைக்கும் ஒரே பாதையில் செல்வதற்கும் ஆதாரமானது என்னவென்றால் நம்பிக்கை. நாம் ஒவ்வொருவருமே ஒருவருக்கொருவர் நம்பிக்கையோடு இருக்கும்போதுதான் சகயோகமானது செய்ய முடியும். ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்யும்போது பாபாவுடைய ஒவ்வொரு காரியமும் என்னுடைய காரியம் என்று நாம் உணர்வோடு செய்ய வேண்டும். நம்பிக்கைக்கு பின்னால் என்னோடது, உங்களுடையது, பிறருடையது என்ற உணர்வானது நீங்கிவிடும். மேலும் நம்பிக்கை இருப்பதால் ஒருபோதும் நமக்கு அபிமானம் என்பது வராது. அது மட்டுமல்ல, எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு பாபா மேலே, பாபா காட்டக்கூடிய பாதையின் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அப்பொழுது நமக்கு சுயத்தின் மீது பெரும் சுயத்தினுடைய மகிமை, யாராவது நம்மை புகழ் பாடினாலோ இல்லை நம்மை ரொம்ப பெருமைப்படுத்தினாலோ அதனுடைய அபிமானம் நமக்கு ஒருபோதும் வராது. ஏனென்றால் அனைத்து புகழும் பாபாவுக்கு தான், மகிமைக்குரியவர் பாபா தான் என்ற உணர்வானது நமக்கு இருக்கும். அதனால்தான் பாபா நமக்கு என்ன கூறுகின்றார் என்றால், நீங்கள் தனக்கும் மரியாதை கொடுங்கள், பிறருக்கும் மரியாதை கொடுங்கள். மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது முதலில் நாம் பிறருக்கு மகிமை, பிறருடைய புகழ் பாட வேண்டும். பிறருடைய நல்ல விஷயங்களை பார்த்து அதை நாம் அப்ரிஷியேட் செய்ய வேண்டும். பாபா நமக்கு சில விதமான மரியாதைகளை கற்றுக் கொடுத்துள்ளார். அதில் சிலவைகளை பார்க்கலாம். ஒவ்வொருத்தருடைய விசேஷத்தாவை பார்க்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நேரமும் பிறரை பார்க்கும்போது அவர்களுடைய குறைகளை நம்முடைய கண்கள் பார்க்கக்கூடாது. அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை கொடுக்க வேண்டும். பிறருடைய நல்ல குணங்கள், விசேஷத்தன்மைகளை மட்டும் பார்க்கக்கூடிய கலையை கண்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்.
ஏனென்றால் பாபா உயர்ந்தவர், மகிமைக்குரியவர். பாபா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைகளுமே மகிமைக்குரியவர்கள். என்னுடைய லட்சியம் என்னவென்றால், நான் அனைவருக்கும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்காக பாபா என்னை நிமித்தமாக ஆக்கியுள்ளார் என்ற ஒரு உன்னதமான உணர்வானது நமக்கு இருக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னவென்றால், சட்டத்தை கையில் எடுப்பது, பிறருடைய குறைகளை கூறுவது, இது என்னுடைய வேலை கிடையாதே. நான் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. பாபா நமக்கு என்ன சேவை கொடுத்துள்ளாரோ அந்த சேவையை மன மகிழ்ச்சியோடு நாம் செய்ய வேண்டும். மேலும் நம்பிக்கையை துண்டிப்பது போல பொறாமையானது நமக்கு இருக்கக்கூடாது. மற்ற ஆத்மாக்களை பார்க்கும்போது பொறாமை உணர்வு நமக்கு வருகின்றது என்றால் பாபாவுக்கு சமமாக நாம் ஆகுவது கடினமான ஒரு காரியமாயிடும். அதனால் நமக்கு பொறாமை என்பது இருக்கக்கூடாது. ஏனென்றால் பொறாமை என்பது மந்திரையினுடைய வேலையாகும். எப்படி ராமாயணத்தில் மந்த்ரா கூனி இருக்கின்றார்கள், அவர்கள் எப்படி பாருங்க, பொறாமையின் காரணத்தினாலதான் அவங்க நிறைய விரோதத்தை உருவாக்கினாங்க. அதனாலதான் ராமாயணத்தினுடைய இதுவே உருவாக்கப்பட்டது. ராவணனுடைய வழிதான் பொறாமை, பாபாவுடைய வழி கிடையாது. அதனால் நம்மிடம் ராவணனுடைய வழிகள் இருக்கக்கூடாது. அடுத்த விஷயம், ஒவ்வொரு முறையும் நம்முடைய உணர்வுகள் உன்னதமாக உயர்வாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவர்களுடைய உணர்வுகளை பாருங்கள். அவர்கள் ஏதாவது தவறுகள் செய்தால் கூட அவர்களுடைய தவறுகள் செய்வதற்கான சூழ்நிலையையும் அப்படிப்பட்ட ஒரு நேரமும் தான் அவர்களை தவறு செய்ய வைத்துள்ளது. அதனால் அவர்களுடைய தவறுகளை நாம் வர்ணிக்க கூடாது. வர்ணிப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான, அதிலிருந்து முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு வழியை அவர்களுக்கு நாம் காட்ட வேண்டும். சரி, ஒரு சிலர் உங்களிடம் யாருடைய குறையையாவது சொல்கின்றார்கள் என்றால் அப்போ என்ன செய்வது? ஒரு காதில் வாங்கி அந்த நிமிடமே நீங்கள் அதை வெளியில் அனுப்பிவிடுங்கள். அதை கேட்டும் கேட்காதவாறு ஆக்கிவிடுங்கள். ஆனால் ஒருபோதும் கேட்ட விஷயத்தை பிறரிடம் வர்ணிக்காதீர்கள். அப்படி வர்ணிக்கும் போது அந்த வாயுமண்டலமே அசுத்தமாக ஆகிவிடும்.
பிறரே தவறு செய்கின்றார்கள், அதுவே தவறுதான். அதை பார்த்து மற்றவர்கள் என்னிடம் கூறியுள்ளார்கள், அதை நான் மற்றவங்களுக்கு சொல்லும்போது அது அதற்கும் மேல் தவறாகி விடுகின்றது. அதனால் ஒருபோதும் குறைகளை வர்ணனை செய்யக்கூடாது. மற்ற விஷயம் என்னவென்றால், தன்னுடைய நிலை, தன்னுடைய மனநிலையை எப்போதும் சுகமயமாக வைக்க வேண்டும். ஒருபோதும் நம்ம மன அழுத்தத்தோட கவலையோடு நாம் இருக்கக்கூடாது. யாராவது நம்மளை அவமானப்படுத்தினாங்க, இல்லை ஏதாவது நம்மை துக்கப்படுத்துவது போல விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்புல வந்து நாம ஒருபோதும் மனசோர்வு அடையக்கூடாது. பாருங்க, கல்லு கூட தண்ணியினுடைய போக்குனால அந்த நாளடைவில் அந்த தண்ணியினுடைய போக்குனால அந்த தண்ணி கூட ஒரு மூர்த்தியா மாறுது, ஒரு அழகான ஒரு ஷேப் உருவாகுது. காரணம், அது எல்லாத்தையுமே சகிச்சுக்குது. நாம கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலையை அடைய வேண்டும் என்றால் பல விஷயங்களை சகித்து கொள்ள வேண்டும். பாபா கிட்ட தன்னுடைய எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு பாபா நமக்கு என்ன வழிமுறைகள் கூறியுள்ளாரோ அந்த வழிமுறைகளை ஒவ்வொரு அடியிலையும் நாம ஃபாலோ பண்ணணும். அதுல நாம கவனம் கொடுக்கணும். அடுத்து நாம எந்த ஆத்மாக்கையும் ஆதாரமா நம்ம வைக்கக்கூடாது. ஸ்தூலமா எந்த ஒரு ஆத்மாவையும் நம்ம ஆதாரம் வச்சோம் அப்படின்னா நம்முடைய சமநிலை கெட்டு போயிடும். நமக்கு பாபா தான் துணை. ஒருவருடைய துணையோடு நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடத்தணும். எப்போ நாம ஒரு மனிதனை நம்புறோம், மனிதனை துணையாளனை ஆக்கிக்கிறோம், எனக்கு துணை தேவைன்னு நம்ம நினைக்கிறோம், அப்பவே நம்ம என்ன ஆக ஆரம்பிச்சிடுறோம்னா நம்முடைய வழிமுறைகள் கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறோம். அதனால பாபா தான் நமக்கு துணையாளன், சகயோகி பாபா தான், எனக்கு ஒரே ஒரு பாபா தான் அப்படிங்கிற மன வலிமை, அந்த ஒரு மன வைராக்கியத்தோடு நாம இருக்க வேண்டும். அடுத்து மற்றவங்களை நாம் திருப்திப்படுத்தும். நாம மற்றவங்களை திருப்திப்படுத்துறது தான் மிகப்பெரிய புண்ணிய காரியமாகும். எவ்வளோக்கு எவ்வளோ நாம் மற்றவங்களை திருப்திப்படுத்துகிறோம் அதுல நமக்கு பலம் கிடைக்கும். ஏன்னா யாருடைய குணங்கள், யாருடைய அவகுணங்கள் அவர்களுடைய பிரபாவத்தில் நாம் போகக்கூடாது என்றால் ஃபர்ஸ்ட் நாம் அவங்களுடைய மகிமையை பாடணும், அவங்கள நம்ம திருப்திப்படுத்தணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மற்றவங்களை திருப்திப்படுத்துகிறோம் அவ்வளோக்கு அவ்வளோ மற்றவர்களுடைய பாதிப்பில் நாம் போக மாட்டோம். அப்போ நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கணும்? எனக்கு உலகமே பாபா தான், இந்த பாவனை நமக்கு இருக்கணும். என்னோடது, உங்களோடது, மற்றவங்களோடது, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது சுயநலத்தோடு நமக்குள்ள இருக்கு அப்படின்னா அந்த சுயநலம் நம்மை நிறைய விஷயங்கள் பாபா காட்டக்கூடிய ஸ்ரீமத், பாபா காட்டக்கூடிய பாதையில நிறைய விதமான குழப்பங்களை நம்ம ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். அதனால சுயநலம் இல்லாமல் நாம் இருப்பதற்கு நாம் ஒரு பாபா, எல்லாம் பாபா, என்னுடையது எதுவுமே கிடையாது என்ற உணர்வோடு நாம் இருக்க வேண்டும். நீங்க ஒருபோதும் அப்படி நினைக்காதீங்க, எனக்கு யார் துணை இருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் வருது, தடைகள் தான் வருது அப்படின்னு நீங்க ஒருபோதும் நினைக்காதீங்க. தடைகள் வருது அப்படின்னாலே நீங்க முயற்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா முயற்சி நம்ம செய்ய ஆரம்பிச்சுட்டா கட்டாயமா நிறைய தடைகளும் நிறைய தடைகள் நமக்கு வர வரதான் இன்னும் நம்ம மேல முன்னேற்றத்தை அடைய முடியும். மாயா வருதுன்னா மாயாவை நீங்க don't care பண்ணிடுங்க. தங்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் don't care பண்ணிடாதீங்க. மாயா மாயா சம்பந்தமான விஷயங்களை நீங்க don't care பண்ணுங்க. பாபாவுடைய ஸ்ரீமத்துக்கு don't care பண்ணிடாதீங்க. நாம மற்றவர்களுடைய விஷயங்கள், இப்ப நமக்கு யாராவது நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வராங்க, இல்ல அவங்க ஏதாவது நமக்கு சேவா சொல்ல வராங்க, அந்த நேரம் நீங்க அவங்க கிட்ட பாபா தான் டோன்ட் கேரா இருக்க சொல்லியிருக்காரு, நீங்க டோன்ட் கேரா இருந்தீங்கன்னா அது கூட டிஸ்சர்வீஸ் ஆயிடும். நீங்க வரக்கூடிய தடைகள், வரக்கூடிய பிரச்சனைகளை வேணா don't care பண்ணிடுங்க. உங்களுடைய சுபாவத்தை இனிமையான சுபாவமா நம்ம இங்க வச்சுக்கணும். பாபா சொல்ற மாதிரி நாம எப்போதுமே ஹாஞ்சி சுபாவம் வச்சுக்கணும். ஏன்னா எப்போ நம்ம ஆஞ்சி சொல்றோம், பாபா சரி பாபா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்றேன் பாபா அப்படின்னு நம்ம சொல்லும்போது பாபா கூட குழந்தைகளுக்கு அநேக சகயோகங்கிறது செய்வார். எவ்வளோக்கு எவ்வளோ பாபாவுக்கு நம்ம சரி பாபா என்று சொல்றோம், அவ்வளோக்கு அவ்வளோ ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நமக்கு பிடிவாதம் இருக்கு, பிடிவாத சம்ஸ்காரம் இருக்கு அப்படின்னா அந்த சம்ஸ்கார் நமக்குள்ள இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நாம நம்முடைய மனசையும் முழு கவனத்தோட வச்சுக்கணும். ஒருபோதும் மூட் ஆஃப் ஆகக்கூடாது. மூட் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்கு, மைண்ட் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்கா, உடனே ஏதாவது முரளி எடுத்து படிங்க. பாபா சொன்ன முரளி எடுத்து படிக்கும்போது பாபாவுடைய ஞான சிந்தனைகள் நமக்கு வர வர மனநிலை மகிழ்ச்சியா மாறிடும். நாம ஒருவருக்கு ஒருவர் பேசும்போது ஒருபோதும் அவநம்பிக்கையான விஷயங்களை நம்ம பேசவே கூடாது. ஏன்னா அவநம்பிக்கையான விஷயங்களை பேசும்போது நாமளும் பலகீனம் ஆயிடுறோம், மற்றவங்களையும் நம்ம பலகீனப்படுத்துறோம். அப்ப என்ன ஆகிடும், சூக்ஷ்மமான பாவ சுமைங்கிறது நமக்கு ஏற ஆரம்பிச்சிடும். பிராமண வாழ்க்கையில சூக்ஷ்ம கணக்குங்கிறது ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கு. அதனால வீணான சம்ஸ்காரம், பழைய சம்ஸ்காரத்தை நம்ம முழுமையா நீக்கிடணும். என்னெல்லாம் பழைய விஷயங்கள் இருக்கோ ப்ளீஸ் அதை நீங்க சமாப்தி செய்யுங்க. அப்ப சமாப்தி செய்யணும்னா என்ன பண்ணணும்? ஒன்று, ஆசீர்வாதங்களை சம்பாதியுங்கள். ரெண்டாவது, பாபாவை உள் உணர்வோடு உள் அன்போடு நினைவு செய்ய. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆசீர்வாதத்தை நமக்குள்ள சேமிக்கிறோம், ரெண்டாவது பாபாவை நம்ம நினைவு செய்கிறோம், அவ்வளோக்கு அவ்வளோ நம்முடைய சம்ஸ்காரமானது இனிமையாக மாற ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கடைசி நேரத்துல இருக்கிறோம், கடைசி ஜென்மத்தினுடைய கடைசி நேரத்துல இருக்கிறோம். இப்போ நம்முடைய ஒரே வேலை என்ன? ஒன்று, ஆசீர்வாதங்களை நமக்குள்ள சேமிக்கணும். ரெண்டாவது, பாபாவை நினைவு செய்யணும். இந்த ரெண்டு தான் நம்முடைய கடமை, நம்முடைய வேலை. இது மட்டும் நம்ம கவனம் கொடுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பலகீனங்கள், பலகீனங்கள்னு சொல்லும்போது அனுமானம் பண்றது, மூட் ஆஃப் ஆகிறது, பொறாமைக்கு வசப்படுறது, துவேஷ பாவனையில வர்றது, வெறுப்பு பாவனையில வர்றது, இது எல்லாத்தையுமே பாபாவுடைய நினைவுங்கிற யஜ்யத்துல ஸ்வாஹா பண்ணிடுங்க. ஸ்வாஹா பண்ண பண்ணதான் ஆத்மா பவித்திரமான நிலையை அடையும். ஏன்னா பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? நியமங்கள் படி நடங்க, அப்போ உங்களுடைய வாழ்க்கை உன்னத நிலையை அடையும்னு சொல்றார் பாபா. அப்போ நாம எல்லாரும் கூட நாம எங்க நியமப்படி நடக்கிறோமோ அங்க நமக்கு நன்மை நடக்கும். ஈஸ்வரிய மரியாதைகளை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். நமக்குள்ள கம்பீரத்தன்மை, கம்பீரத்தன்மையை நமக்குள்ள கொண்டு வரும். எப்படி மம்மா வந்து கம்பீரமா இருந்தாங்க, அது போல நாம் எல்லா விஷயங்களையும் ஏற்று ஜீர்ணிக்கக்கூடியவங்களாக ஆகணும். ஒருபோதும் துக்கத்தினுடைய அலைகள்ல பாதிச்சு மனநிலை பாதிப்புக்கு நம்ம ஒருபோதும் ஆளாகக்கூடாது. ஏன்னா விகாரங்கள் என்பது ஆத்மாவுக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இந்த விகாரங்கள் ஆத்மால பலவிதமான நஷ்டங்களை ஏற்படுத்துது. எப்ப விகாரங்கள் மீது வெற்றி அடைகிறோமோ அப்பதான் நம்ம குப்தமான யோகிகளாக ஆக முடியும். நம்முடைய மனசு அலைஞ்சிட்டே இருக்கு, அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருக்கு. அதுல இருந்து வெற்றி அடையிறதுக்கு பரமாத்ம தந்தையை நம்ம நினைவு செய்யறது தான் உண்மையான ஆதாரமாகும். வெறுமனே பாபா பாபான்னு சொல்றதுனால நம்முடைய நினைவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். உண்மையான அன்பு வேணும். பாபா கூட உண்மையான அன்போடு நாம நினைவு செய்யணும்.
தனக்குத்தானே ஏமாற்றத்தையோ தனக்குத்தானே ஏமாற்றுதல் செய்யும்போது அது தனக்கும் நஷ்டம், நாம மற்றவங்களுக்கும் நஷ்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உடல், மனம், பொருள் எல்லாமே பாபாவுடையதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ எல்லாமே பாபாவுடையதுன்னா பாபா எனக்கு என்ன கொடுக்குறாரோ அது நம்ம சாப்பிடணும், எங்க உட்கார வைக்கிறாரோ அங்க நம்ம உட்காரணும், என்ன செய்ய சொல்றாரோ அதை நம்ம செய்யணும். அது மீறி நான் சில விஷயங்களையோ சில பொருளையோ என்னோடது எனக்குரியது அப்படின்னு நான் எடுக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அப்போ பாபாவுடைய சொத்துல நான் கை வைக்கிற மாதிரி தானே அர்த்தம். பாபா எனக்கு கொடுத்துருக்கிற இது நான் இதை வைத்து நான் என்னுடைய காரியங்களை முழுமையடைய செய்யணும், வெற்றியடைய செய்வது என்னுடைய கடமை. அதில் நான் சுயநலத்தை கொண்டு வந்தேன் என்றால் அது ஆத்மாவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். நாம எல்லாருமே பாபாவுடைய குழந்தைங்க, நாம் அப்படிப்பட்ட குழந்தைங்க, கவலையற்ற ராஜாவுடைய குழந்தைங்க. கவலை இல்லை, அதுக்குன்னு கவலையே இல்லாமையும் இருந்துடக்கூடாது. நமக்கு முயற்சி பண்ணணும், நமக்குள்ள இருக்கக்கூடிய விகாரங்களை அழிக்கணும், நிறைய சேவா பண்ணணும், இந்த கவலைகள்லாம் இருக்கும். நமக்குள்ள முன்னேற்றத்தை கொண்டு வரணும். இந்த உணர்வுகள் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பாபா நமக்கு பதீத்தத்திலிருந்து பாவனமாகுவதற்கான வழி கொடுத்துருக்கிறார். அந்த வழியை பாபா நமக்கு கொடுத்துருக்கார், நாம மற்றவங்களுக்கு காமிக்கணும். எப்படி பாருங்க, தீயணைப்பு படையினர்கள்லாம் தயாரா இருப்பாங்க. எங்க எந்த இடத்துல ஆபத்து நிகழுதோ செய்தி வந்த அடுத்த செகண்ட் அவங்க ரெடியா கிளம்பிடுவாங்க. நம்ம எல்லாரும் கூட ஒரு தீயணைப்பு படையினர்கள் தான். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா விகாரங்களுடைய அக்னியில எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த அக்னியை அணைக்கிறதுக்காக பாபா நமக்குள்ள தான் என்ன பண்ணிருக்காருன்னா மீட்பு படையினரா தீயணைப்பு படையினரா ஆக்கியிருக்கார் பாபா. அப்போ நாம ஒவ்வொருத்தரும் கூட சீத்தளமா இருந்து மற்றவர்களுடைய விகாரங்கள் என்ற அக்னியை நாம அழிக்கணும். ஏன்னா பாபா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கான பொறுப்பு பாபா நம்ம கையில கொடுத்துருக்கார். நம்ம எல்லாரும் அந்த பொறுப்பை சிரமேற்று எடுத்து நாம காரியம் செய்ய, நம்ம எல்லாருமே அலௌகீக ஜென்மம் எடுத்திருக்கிறோம். அதுக்காக தான் இந்த அலௌகீக ஜென்மத்தினுடைய உண்மையான ரகசியங்களை பாபா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இந்த அலௌகிக்கமான வாழ்க்கையினுடைய ரகசியங்கள் என்ன, இதனுடைய லட்சியம் என்ன, இதனுடைய லாபம் என்ன, எல்லா விஷயங்கள் பாபா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். நாம எல்லாருமே இந்த ஒரு குழு, இந்த குழுவுல நாம எல்லாருமே எப்படி இருக்கணும்?
அன்பு, ஒற்றுமை, நம்பிக்கை, ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்துவது, இதில் நாம் எல்லாருமே ஒரு பாதையில் நாம் இருக்க வேண்டும். நம்ம எல்லாருக்குமே ஒரு சுப எண்ணங்கள் இருக்கணும். அமைதியினுடைய வைப்ரேஷனை நம்ம எல்லா இடத்துக்கும் பரப்பணும். பிராமணர்களாகிய நாம் குழுவாக இருந்து சக்திசாலியான வாயு மண்டலத்தை நாம பரப்ப வேண்டும். அமைதியினுடைய வாயு மண்டலத்தை பரப்பணும். அதுக்காக நாம செய்ய வேண்டியது என்ன? எவ்வளோக்கு எவ்வளோ நாம உள்நோக்கு முகமாக போறோம், தனக்குள் சிந்தனைகளை ஆழ்ந்த நிலையில் கொண்டு செல்றோம். ரெண்டாவது, ஒருவருக்கொருவர் சுப பாவனை வைக்கிறோம். உள்நோக்கு முகமா போகணும், ஒருவருக்கொருவர் நாம சுப பாவனை பண்ணணும். அப்பதான் நம்ம ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒற்றுமையாக இருக்க முடியும். நம்ம ஒற்றுமையாக இருந்தாதான் இந்த மகான் காரியத்தை நம்ம எல்லாருமே செய்ய முடியும். நம்முடைய மனசுல ஏன், எதுக்கு, எப்படி இந்த கேள்விகள் வரக்கூடாது. பாபா நமக்கு சொல்லிட்டார்னா அது நம்ம செய்யணும். ஏன்னா பாபா என்னை நிமித்தமா வச்சிருக்கார், அவர் என்ன எனக்கு சொல்லி கொடுக்குறாரோ அதை நான் செய்யணும். ரொம்ப கவனம் கொடுக்கணும். ஒருவருக்கு ஒருவர் நாம மரியாதை செலுத்தணும். மரியாதையை செலுத்தும் போதுதான் நம்பிக்கையானது வரும், அன்பு வரும், அப்பதான் ஒற்றுமை வரும். அதுல நாம ரொம்ப கவனம் கொடுக்கணும். இப்போ எல்லாரும் வீடு திரும்பக்கூடிய நேரத்துல இருக்கிறோம். இப்போ வீடு திரும்பக்கூடிய நேரத்துல இருக்கிறோம் அப்படின்னா கர்மாத்தீத்த நிலையை அடைவதற்கான முயற்சியை நம்ம செய்யணும். நடைமுறை வாழ்க்கைய அவ்வளோ உயர்ந்த நிலையில நம்ம கொண்டு வரோம். இன்னைக்கு பாருங்க, உலகத்துல பரமாத்மாவை சர்வ வியாபின்னு சொல்றாங்க. ஆனா நாம பிராமணர்கள் எல்லாருமே இந்த அனுபவத்தை செய்யறோம். பாபா மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறோம். பாபாவுடைய அன்பு நம்மளை, பாபா எல்லா இடத்துலயும் இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறார், நம்ம கூட உட்கார்றார், நம்ம கூட சாப்பிட்றார், நம்ம கூட எல்லா காரியங்களும் செய்யறார், நம்ம கூட எல்லா வேலைகளும் செய்யறாருங்கிற அனுபவத்தை நம்ம செய்யறோம். நிரந்தரமா பாபாவை நம்ம கூடயே இருக்கக்கூடிய அனுபவத்தை நம்ம செய்யறோம் இந்த சங்கம் யுகத்துல. இததான் பக்தியில நம்ம என்ன எழுதிட்டோம் துவாபரயுகத்துல? பாபா சர்வ வியாபி, பகவான் என்பவர் சர்வ வியாபி, எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காருன்னு சொல்லிட்டோம். ஆனா நம்ம அதை எப்ப அனுபவிக்கிறோம்? சங்கம் யுகத்துலதான். பாபா கூட ஒவ்வொரு காரியங்களை செய்யறோம். பாபா பாருங்க எவ்வளவு விசித்திரமானவர். விசித்திரமான குழந்தைங்களோட விசித்திரமான இந்த சங்கம் யுக நேரத்தை நாம எல்லாருமே ரசிச்சுட்டு இருக்கிறோம், அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இவ்வளோ மகான் பாக்கியசாலிகள் நாம பிராமணர்கள் மட்டும்தான். ஏன்னா நம்ம பிராமணர்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த சங்கமிக வாழ்க்கை எவ்வளோ சுகமான வாழ்க்கை.
பாபாவுடைய உதவி என்ற கரம் எப்போதுமே நம்ம கிட்ட இருக்கு. பாபா நம்முடைய சேட், நம்முடைய முதலாளி. பாபா நம்மளை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துவார். பாபா நமக்கு என்ன செய்யணும் இஷாரா காட்டுவார் பாபா. நாம் அதுபடி செய்தாலே போதும். நம்ம சொந்த புத்தி கூட யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா பாபா மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை என்ன பண்ணும்? எல்லாத்தையும் நம்மளை கடந்து செய்ய வச்சிரும். அதுக்கு ரொம்ப அவசியமானது நம்முடைய புத்தியை பாபாவிடம் முழுமையாக சமர்ப்பிக்கணும். புத்தியை பாபா கிட்ட நம்ம சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னா பாபா நம்ம மூலம் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த காரியத்தை பாபா செஞ்சிடுவார். பிராமணர்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் மிக அன்போடு, அன்புங்கிற கயிற்றினால் கட்டப்பட்டிருக்கும். இந்த வாழ்க்கையினுடைய சுவாசமே அன்புதான். பாபா உண்மையான அன்பு கொடுத்துதான் நம்மளை அவர் பக்கம் இழுத்திருக்கிறார். அந்த உண்மையான அன்பை நாம அனுபவிச்சிருக்கிறோம். அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். பிராமணர்கள் ஒருவருக்கொருவர் அனைவருமே ஒற்றுமையா இருந்துதான் காரியம் செய்யணும். ஒருபோதும் ஸ்ரீமத்துக்கு புறம்பான காரியங்களை செய்து ஒருவருக்கொருவர் விரோதத்தை நாம் சம்பாதிக்க கூடாது. எவ்வளவு சூழ்நிலைகள் மாறினாலும் சரி, கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நம்முடைய மனதில் நம்முடைய ஒருபோதும் குழப்பங்களோ வெறுப்புகளோ நமக்குள் வரக்கூடாது. நாம எல்லாருமே நிரந்தர யோகி ஆகிறதுக்காக முயற்சி செய்யணும். ஏன்னா இந்த நேரத்துல நாம எல்லாருமே யோகிகள். யோகிகள் அப்படின்னாலே எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிகளாக இருக்கணும். எந்த விஷயங்களுடைய பாதிப்புல போகக்கூடாது. ஒரு பக்கம் இந்த யுத்த மைதானத்துல நாம எல்லாருமே இருக்கிறோம். இந்த யுத்த மைதானத்துல இருக்கும்போது நம்ம மாயா மீது வெற்றி அடையணும், உலகத்தின் மீதும் வெற்றி அடையணும். எப்படி பாருங்க, இன்னைக்கு உலகத்துல போர் வீரர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல உணவுகள், நல்ல எல்லா காரியங்களையும் செய்ய வச்சு ஓய்வா இருக்க வைப்பாங்க. எப்ப தேவையான நேரம் வருது, ஆர்டர் கொடுத்த அடுத்த செகண்ட் அவங்க எல்லாருமே உடனே பார்டருக்கு போயிடுவாங்க. தேசத்தினுடைய பார்டர் போய் பாதுகாக்கிறதுக்காக போயிடுவாங்க. ஆனா நாம எல்லாருமே அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம். ஒவ்வொரு செகண்டும் கூட நாம விழிப்புணர்வா நமக்குள்ள பாதுகாப்பு உணர்வோடு நாம இருக்க வேண்டும். நாம் எப்போதுமே எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியாகவும் தியாகியாகவும் இருக்கணும்.
நாம நம்ம மனசுக்குள்ள கேட்கணும், ஒவ்வொரு நேரமும் நம்ம மனசுல கேட்கணும், நான் யோகியா இருக்கிறேனா? யோகிக்கான லட்சணங்கள் எனக்கு இருக்கா? யோகிக்கான தகுதிகள் எனக்குள்ள இருக்குதா? அப்படின்னு நாம தனக்குத்தானே கேள்விகள் கேட்க வேண்டும். யோகி அப்படின்னாலே ஒருவருடைய அன்பில் மூழ்கியவர்கள், ஒரு பாபாவுடைய நினைவினுடைய நஷாவில் இருப்பவர்கள் தான் யோகிகள் என்று சொல்லப்படும். நாம நமக்கு நாமே உரையாடல் செய்யணும். உரையாடல் செய்து நம்முடைய மனதிற்கு நாம புரிய வைக்கணும். கஷ்டமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. பாபாவுடைய துணை, பாபாவுடைய சகயோகம் இருக்கும்போது நமக்கு எதுவுமே கடினமான விஷயங்கள் கிடையாது. யோகி வாழ்க்கை என்றாலே சீத்தளமான வாழ்க்கை. யோகி என்றாலே சரளமான வாழ்க்கை. யோகி என்றாலே லேசான வாழ்க்கை. யோகி என்றாலே நம்முடைய பாபாவுடைய மடியில் சுகமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் யோகி வாழ்க்கை. அப்போ நாம் அனைவருமே யோகிகளாக ஆகி விகாரங்களை நீக்கி முழு உலகத்திற்குமே சீத்தளம் என்ற குளிர்ந்த தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான யோகிகளாக நாம் அனைவருமே ஆக வேண்டும். பாபா காட்டக்கூடிய பாதையில நாம போகணும். பாபா சொல்றதை நம்ம பேசணும். பாபா சொல்ற காரியங்களை நம்ம செய்யணும். இதுல நாம எல்லாருமே கவனம் கொடுக்கணும். அச்சா, ஓம் சாந்தி.